ஏப்ரல் இருபத்தி மூன்று புதன்கிழமை. தீவிரியும் என்னேசரே தீவிரியும். உன்னத பாட்டு எட்டு பதினான்கு. உன்னத பாட்டு புத்தகத்தின் கடைசி வசனம் என் நேசரே தீவிரியும் என்ற வார்த்தைகளோடு துவங்குகிறது. அதுபோலவே பரிசுத்த வேதாகமத்தின் கடைசி அத்தியாயத்தின் கடைசி வசனத்தின் முந்தைய வசனம் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன், ஆமேன், கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்கிற வாக்கியங்களை கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சர்வ சிருஷ்டியும் ஆமேன், கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று அழைக்கின்றன. மணவாட்டி நேசரே தீவிரியும் என்று அழைக்கிறாள். கடைசி காலத்திற்குள் நாம் வந்துவிட்டோம். அவசரமான செய்திகள் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. ஒரு முறை அரசன் ஒருவன் தன் சபா மண்டபத்திற்கு செல்ல அவசரமாய் ஆயத்தமானான். அப்பொழுது ஒரு சேவகன் மிக வேகமாய் ஓடிவந்து கடிதம் ஒன்றை அரசனது கைகளில் கொடுத்தான். அந்த கடிதத்தின் மேல் முக்கியம், அவசரம் என்று எழுதப்பட்டிருந்தது. ஆனால் ராஜாவோ வேகமாய் சென்று கொண்டிருந்தபடியினால் அதை பிரித்து பார்க்காமல் பிறகு வாசித்துக் கொள்ளலாம் என்று சட்டை பைக்குள் வைத்துக் கொண்டு போய்விட்டார். அந்த கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருந்தது தெரியுமா? ராஜாவே, இன்று சபை மண்டபத்திற்கு செல்ல வேண்டாம், அங்கே சிலர் உம்மை கொல்வதற்கு சதி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. ஆனால் ராஜா அதை வாசிக்காமல் சென்றதினாலே கொலையாளிகள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள், கொலை செய்தார்கள். அவர் மரித்த பிறகுதான் அவர் வசமிருந்த கடிதம் வெளியே எடுக்கப்பட்டது. அவர் முதலிலேயே வாசித்திருப்பார் என்றார். மரணத்திற்கு தப்பியிருக்கலாம் அல்லவா? இப்படித்தான் கர்த்தரும் பல அவசர செய்திகளை நமக்கு அனுப்பிக் கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய வருகை சமீபம் என்பதற்கான அடையாளங்களையெல்லாம் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய எச்சரிப்பின் சத்தத்தை நாம் அசட்டை செய்துவிடக்கூடாது. இன்று அந்தி கிறிஸ்து வெளிப்பட காத்துக் கொண்டிருக்கிறான். உலகம் பயங்கரமான அழிவுக்கு நேராய் போய்க் கொண்டிருக்கிறது. ஏழு கோபாக்கினை கலசங்கள் பூமியிலே ஊற்றப்படவும் பூமிக்கு நியாய தீர்ப்பு வரவும் உரிய காலமாகிவிட்டது. இனி சம்பவிக்கப் போகிறவைகளுக்கு நாம் தப்ப வேண்டுமென்றால் கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தப்படுவதைத் தவிர வேறு வழியே இல்லை. அவர் வரும் நாளையோ நாழிகையையோ நாம் அறியாதிருக்கிறபடியால் நாம் எப்பொழுதுமே ஆயத்தமாயிருக்க வேண்டும். மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டு இருபது. அநேகர் பொறுமை இழந்து மனம் சோர்ந்து போனார்கள். சிலர் கர்த்தருடைய வருகை தாமதித்ததினால் இடறிப் போனார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். எபிரேயர் பத்து முப்பத்தி ஏழு. அவர் வாசலருகே வந்திருப்பதினால் நினையாத நேரத்தில் அவரை காணப்போகிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் மேகத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் நாள் சமீபமாயிருக்கிறது. அந்த நாளுக்காக ஆயத்தப்படுவீர்களா? நீங்களும் நீடிய பொறுமையோடிருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள். கர்த்தரின் வருகை சமீபமாயிருக்கிறதே. யாக்கோபு ஐந்து எட்டு.